அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி திசா பலன்கள் இந்த பதிவில் காணலாம். இந்த திசை நடந்தால் உங்கள் பிள்ளைகளை சாபம் விட்டு விடாதீர்கள். இதை பற்றி மகர ராசி அன்பர்களுக்கு முழுமையான பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி தமிழோடபடி குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசிக்கு ஐந்தாவது வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து மூன்று பாரிகளால் மூன்று வீடுகளை பாரி செய்து மகர ராசியை பலப்படுத்த போகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மகர ராசி என்பவர்களுக்கு குரு பலன் வருகிறது. அந்தணன் தனித்து நின்றால், குருவானவர் தனித்து நின்றால் அந்த வீடு வந்து பால் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் தான் பலத்தை கொடுப்பார். மகர ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான உங்கள் திசா புத்திகள் யோகத்தை செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மகர ராசியில் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் இருக்கிறது. சந்திர பகவானுடைய திருவோண நட்சத்திரம் முழு நட்சத்திரமாக நான்கு பாதங்களும் இருக்கிறது. செவ்வாய் பகவானுடைய அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு உடைப்பட்ட நட்சத்திரமாக இருக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களின் ஒம்பது பாதங்களை கொண்டது. காலபுருஷனுக்கு பத்தாம் இடம் தொழில் ஜீவன கர்மஸ்தானமாக மகர ராசி அமர்ந்திருக்கிறது. மகர ராசியில் முதல் நட்சத்திரமாக வரக்கூடியது உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் புத்திர தோஷம் உடையது. குடும்பத்தில் தலைச்சம்பிள்ளை, ஒரு பெற்றோர்களுக்கு முதல் பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும். முதல் பிள்ளை நன்றாக இருந்தால்தான் அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய பிள்ளையும் நன்றாக இருக்கும். அதுபோல்தான் மகர ராசியில் உத்திராடம் உத்திராட நட்சத்திரத்தினுடைய பாதிப்பு திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் இருக்கும். மகர ராசியில் தைரிய விரயஸ்தானாதிபதி குரு நேசம், சுக லாபாதிபதி செவ்வாய் உச்சம். மகர ராசிக்கு சத்ரு பாக்கியாதிபதி புதன், தொழில் ஜீவன புண்ணியாதிபதி சுக்கிரன், மகர ராசியின் அதிபதி சனி. ஜோதிடம் இரண்டு நிலைப்படும். ஒன்று வந்து புதன் நிலை, இடத்திற்கு தகுந்தாற்போல் மாறுவது பேசுவது. நாலு பேர் நல்லா நீட்டாக வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவது.
மற்றவர்களுக்கு தகுந்த மாதிரி பேசுவது புதனுடைய நிலை. புதனுடைய அதிபதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர். எண்ணம் போல் வாழ்க்கை அமையும் அப்படின்னு அப்பயே சொல்லிட்டு போயிட்டார். யாருக்கும் புத்திமதி சொல்லி ஒருவர் வந்து திருந்தா போவது கிடையாது. அவரவர் புத்தி என்ன சொல்லுகிறதோ அதன் வழியில் எண்ணம் போல் வாழ்க்கை என்று கிருஷ்ணன் அப்போதே சொல்லிவிட்டார். இரண்டாவது குரு நிலை, இதுதான் நடக்கும் அப்படின்னு தெளிவாக உண்மையை சொல்வது குரு. குரு பகவான் உண்மையை சொல்லி சாபம் பெற்றவர். குரு பகவான் நின்ற வீடு பால். அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடம் பால். அவர் பார்க்கக்கூடிய இடம் கோடி புண்ணியம். ஒரு மனிதன் அடிபட்டு கஷ்டப்பட்டு உண்மையை அறிந்து புரிந்து கொள்ளும்போது தான் ஆமாப்பா நீ சொன்னது சரி அப்படின்னு ஒத்துக்குவாங்க. அதுக்கு முன்னாடி புதன் நிலை என்னதான் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மை வந்து மெதுவாக தூங்கி கொண்டிருந்து பிறகுதான் உண்மை வந்து விசாரித்த பிறகு அனுபவித்த பிறகுதான் உண்மை வந்து முழுமையாக தெரியும். அதுதான் வந்து குருபகவானுடைய நிலை. மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் குரு அமர்கிறார். குரோதி வருஷம் முழுவதும் பனிரெண்டு மாதம் குருபகவான் மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்கிறார். மகர ராசியில் முதல் நட்சத்திரம் புத்திர தோஷம் உடையது. உத்திராட நட்சத்திரம் புத்திர தோஷம் உடையது. ஏழு ஏழு ஜென்மமாக மோதாதியர் வழி சாபம் விட்டுட்டாங்க. எங்கள் பாட்டன் முப்பாட்டங்காலத்திலிருந்தே எங்கள் குடும்பத்தில் சாப தோஷம் வருது அப்படின்னு இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலினரும் சொல்லுவார்கள். அது வந்து அனுபவத்தில் பார்த்துக்கொள்ளலாம். பெரும்பாலும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் பிள்ளைக்கு உங்களால் புத்திர தோஷம் வரும். நான் பார்த்த வகையில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அவர்களுடைய பிள்ளை நாற்பது நாற்பத்தி ஐந்து ஐம்பது திருமணம் ஆகாமலே காலத்தை கடந்தவர்களை காண முடிகிறது. ஏனென்றால் இவர்கள் வழி இவர்களுடைய செயல்பாடுகள் பிள்ளைக்கு பிடிக்காது, பிள்ளையின் செயல்பாடுகள் இவர்களுக்கு பிடிக்காது. ஒரு பிடிவாதம், ஒரு வீராப்பு, நான் தான் என்ற கர்வத்தில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். தன் குடும்பமே தன் கண் முன்னாலே அழிந்து போனாலும் இவர்கள் வந்து இவர்கள் நிலையிலிருந்து கீழே இறங்கி வருவது கிடையாது. அதுபோல தான் திருவோணம் அவிட்டம். அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சாபம் விட்டால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் காலாகாலத்திற்கும் ஏழு ஏழு ஜென்மமாக அந்த சாபத்தை யாராலும் தீர்க்கவே முடியாது. ஏன்னா மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இதை பற்றி முழுமையாக காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் பூர்வ புத்திரஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்கிறார்.
மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பெரும்பாலும் கடந்த இரண்டு வருடமோ மூன்று வருடமோ கடந்த காலங்களில் உங்கள் சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு மீண்டு அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வரலாம். ஒரு சிலர் உங்களுடைய சுப விசேஷங்களுக்காக சுப காரியங்களுக்காக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய நிலையும் ஏற்படும். உங்கள் திசா புத்திகள் அமைப்பின்படி மகர ராசியில் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஜனனகால திசையாக வரும். பெரும்பாலும் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை சூரிய திசையில் பிறக்கிறதென்றால், சந்திர திசையில் பிறக்கிறதென்றால் பெற்றோர்களுக்கு அதிக அலைச்சல். பெற்றோர்கள் வந்து பிரிவை கூட ஏற்படுத்திடும். கணவன் மனைவிக்குள் பிரிந்து குழந்தையை வந்து பெற்றோர்கள் வீட்டில் விட்டுட்டு இந்த உத்திராட நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குழந்தை பருவத்தில் தாய்மாமன் வீட்டில் வளர்ந்தவர்கள் கூட நிறைய பேர் உண்டு. ஏன்னா சூரிய சந்திர திசை பெற்றோர்களுடைய ஒற்றுமையை குலைக்கும். இளம் வயதில் இப்போ வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதென்றால் அது வந்து உத்திராடம் திருவோண நட்சத்திரமாக இருக்கிறதென்றால் பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெற்றோர்களுக்குள் பிரச்சனை, பிரிவினை, வறுமை, கஷ்டம் இந்த மாதிரி ஒரு ஈகோவை ஏற்படுத்தக்கூடியது சூரிய சந்திர திசை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை முதல் திசை. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் திசை வரும்போது பெற்றோர்கள் வந்து கடனை உடனே வாங்கினாச்சும் ஒரு வீடோ நிலபுல சொத்துக்களோ வாங்கி வைப்பார்கள். அவிட்டத்தில் பெண் பிறந்தால் தவிட்டு பானையும் பொன்னாய் நிரம்பும் என்று பழமொழி சொல்லியிருக்கிறார்கள். அது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். மகர ராசியில் ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு வந்து செவ்வாய் திசை நடைபெறும்போது பெற்றோர்கள் நிலபுல சொத்துக்கள் கடன் வாங்கினாச்சும் வாங்கி வைப்பார்கள். செவ்வாய் திசைக்கு அடுத்தது வரக்கூடியது ராகு திசை. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகால ராகு திசை ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வெளிநாடு போய் படிக்கலாம் அல்லது வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதலாம், அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அரசு தேர்வு எழுதலாம், அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம், வெளிநாடு போய் படிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ராகு திசையில் ஏற்படும். அதே மாதிரி உங்கள் தந்தை பெற்றோர்கள் வாங்கிய கடனை ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் கட்டி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு வரக்கூடிய திசை குரு திசை. மகர ராசியில் குரு பகவான் நேசம். அவர் வந்து விரயத்திற்கும் முயற்சிக்கும் அதிபதியானவர். இந்த குரு பகவான் நேசம் அடையும் பொழுது பதினாறு ஆண்டு கால குரு திசை. நீங்கள் கடனே வாங்க வேணாம், கடனே எனக்கு வேண்டாம்பான்னு வீட்டிலேயே இருந்தாலும் உங்களை தேடி வந்து குரு திசை முடியுங்காட்டியும் கடன் வந்துடும், தவிர்க்க முடியாது. பத்திரத்தை கொண்டு போய் பேங்கில் அடமானம் வச்சு கடன் வாங்கி ஒரு பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் மகர ராசி என்பர்கள் கடன் கட்டுகிறார்கள் என்றால் அது வந்து குரு திசையில் தான். இந்த பதினாறு ஆண்டு கால குரு திசை மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் குழந்தை வந்து சின்ன குழந்தைகளாக இருப்பார்கள் அல்லது பள்ளிக்கூடம் படிப்பார்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக படிப்பு செலவுகள் செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வீர்கள். குரு திசையில் சுபகாரிய செலவுகளும் சுபகாரியங்களுக்காக கடன் வாங்கி கடன்காரனாகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுவதற்கான அமைப்பு உண்டு. குரு திசை பதினாறு ஆண்டு காலம் நடக்கும். பெரும்பாலும் பதினாறு ஆண்டு காலத்தில் கடன் பெற்றீர்கள் என்றால் குரு திசை முடியும் வரை கடன் நீடிக்கும். அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வரக்கூடியது ராசிநாதனாகிய சனி பகவானுடைய திசை பத்தொம்போது ஆண்டு காலம். உங்களுடைய வாழ்நாளில் இந்த பத்தொம்போது ஆண்டு காலம்தான் தன் தலை மேலே தானே மண்ணவாரி போட்டுக்கிறது, தன் வாயால் தன் குடியை கெடுப்பது இந்த சனி திசை பத்தொம்போது ஆண்டு கால திசை தான். இந்த சனி திசையில்தான் உங்கள் பிள்ளையை நீங்களே சாபம் விடுறது. இந்த சனி திசையில்தான் அவன் நாசமாக போயிடுவான், அவன் உருப்படியாக மாட்டான் அப்படின்னு ஊரானாய் சாபம் விடுவது. உங்களிடம் தொந்தரவு பண்ணுகிறார்களோ தொந்தரவு பண்ணலையோ, உங்களுக்கு உதவி செய்கிறார்களோ உதவி செய்யலையோ, எடுத்தெடுப்பில் அவன் உருப்படியாக மாட்டான், இவன் உருப்பட மாட்டான் அப்படின்னு சனி மகா திசை பத்தொம்போது ஆண்டு காலம் இப்போ தான் ஆரம்பிக்கிறது என்றாலும் சரி, அல்லது சனி மகா திசை ஆரம்பித்து அஞ்சு வருஷம் போயிடுச்சு, ஏழு வருஷம் போயிட்டுருக்குது, அல்லது முடிவில் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பர்கள், சனி திசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்கள் பிள்ளைகளை சாபம் விட்டு விடாதீர்கள். ஏன்னா இரண்டாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ஏழரை நாட்டுச் சனியில் குடும்பச்சனியாக வாக்குச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் தான் போட்டி, பொறாமை, சந்தேகம், பழிச்சொல், சாபம் விடுவது சனி பகவான் தான். சனி திசை நடக்கும்போது தான் சந்தேகம் வரும். பிள்ளை வந்து தன்னுடைய மகன் வந்து சம்பளம் சரியாக எனக்கு தரானா, அல்லது மகன் ஏதாவது தப்பு பண்ணுறானா, மகன் உண்மையாகவே இருந்தாலும் சனி என்பவர் சந்தேகத்தை கூட்டி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும், பிரிவினை வரும். இந்த சனி மகா திசை பத்தொம்போது ஆண்டு காலம் நடக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளையை சாபம் விட்டு விடாதீர்கள். மிக மிக கவனமாக இருங்க. உங்கள் வாயிலிருந்து அவன் உருப்படி ஆக மாட்டான் அப்படின்னு ஒரு சொல் சொன்னீங்கன்னா அது வந்து ஏழு ஏழு ஜென்மம் ஏழு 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 ஏழுன்னு போயிட்டே இருக்கும். உங்கள் வம்சாவளி வாரிசுகள் நல்ல நிலையில் சந்தோஷமாக வாழ முடியாது. இதை வந்து மகர ராசி அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். இது வந்து பல குடும்பங்கள், என்னுடைய அனுபவத்திற்கு பல குடும்பங்களை பார்த்தாச்சு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தன்னுடைய மகன் மகளுக்கு திருமணம் செய்ய முடியல. அவர்களை நல்ல நிலையில் இவர்களால் ஒப்பேற்ற முடியாத நிலையை காட்டுகிறது. மகர ராசியில் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் சனி திசை வரும்போது எதிர்வரக்கூடிய இந்த ஓராண்டு காலம் குருபலன் உங்களுக்கு கோடான கோடி பணத்தை கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது சாபம் விட்டு தன் குடியை தானே கெடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சனி திசை நடக்கக்கூடியவர்கள் சாபமே விடக்கூடாது. ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி திசை வரும்போது தான் ராஜா வாழ்க்கை ஏற்படுகிறது. தான் வழி நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு ராஜா வாழ்க்கை அமைகிறது. அந்த ராஜா வாழ்க்கையை நல்ல அந்தஸ்தை மகர ராசி என்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகராசியின் மேல் விழுகிறது. நல்ல அதிர்ஷ்டங்கள், உங்கள் எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மேம்படும். நல்லதாக பேசுவீங்க, நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க, நல்ல எண்ணங்கள் மேம்படும். ஏன்னா குருபகவான் ஒரு ராசியை பார்வை செய்யும்போது தான் ஒரு மனிதனுக்கு நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் மேம்படும்.
படித்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக படிப்பீர்கள். வேலைக்கு போகக்கூடியவர்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில் இந்த ஆண்டு முழுவதும் மகர ராசி என்பவர்களுக்கு பெரும்பணத்தை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் சனி மகா திசை நடக்கும்போது இந்த வருடம் பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். உங்கள் பிள்ளைகள் விஷயங்களில் மகர ராசி என்பவர்கள் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக குரோதி வருஷம் குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு காட்டுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அது சனி திசை நடக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனம். அதன் பிறகு வரக்கூடிய புதன் திசை, பெரும்பாலும் புதன் என்றாலே சுய புத்திக்காரகன், எண்ணம் போல் வாழ்க்கை. புதன் திசை வரும்போது நீங்களே அனைத்தையும் அறிந்து புரிந்து தெரிந்து கொள்வீர்கள். சனி திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் பிள்ளைகள் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.